அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வெள்ளிக்கிழமையில் வரப்போகின்ற அற்புதமான வரலட்சுமி பூஜை. குடும்பத்தில் நல்லபடியாக சுப மங்கள நிகழ்வுகள் நடக்கணும், செல்வம் உயரணும், செல்வாக்கு உயரணும், நல்ல நிம்மதி சந்தோஷம் அப்படி எல்லாமே குடும்பத்தில் அதிகமாகணும், பெருகணும். அதற்கு இந்த வரலட்சுமி விரத அந்த பூஜையை வந்து நம்முடைய வீடுகளை நம்ம செஞ்சாலே போதும். ரொம்ப எளிமையான முறையில் செய்து மகாலட்சுமி அன்னைக்கு வந்து வழிபட்டாலே போதும், நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான செல்வங்களும் நம்மை தேடி வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த நாளில் நம்ம வீட்டுக்கு வாங்கக்கூடிய அற்புதமான மங்கள பொருட்கள், சில விசேஷமான நாட்களில் விசேஷமான பொருட்கள் வச்சு நம்ம வந்து பூஜைகளை வழிபட்டோன்னா நம்ம குடும்பத்துக்கு நல்ல ஒரு செல்வக்கடாட்சம் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி இந்த வெள்ளிக்கிழமையில வைத்து வழிபட போகின்ற அந்த மங்கள பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிற அற்புதமான ஒரு பதிவு தாங்க இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் வரப்போகின்ற இந்த வரலட்சுமி பூஜையானது அதற்கான நிறைய தகவல்கள் நம்முடைய சேனலில் கொடுத்துருக்கோங்க. அதாவது இந்த விரதம் வந்து நீங்கள் விரதமாக இருந்தாலும் பரவாயில்ல, விரதங்கள் செய்யாமல் நம்ம சும்மா எளிமையாக தான் பூஜைகள் பண்ணுறோம் அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த வரலட்சுமி பூஜைக்கான இந்த விரதத்துக்கான கதை இருக்குது. இந்த கதையை யார் ஒருத்தங்க நம்ம கேட்குறோமோ நமக்கு அவ்வளவு ஒரு கோடி புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கும், நம்ம நினச்ச காரியங்கள் எல்லாம் நடக்குங்கிற ஒரு ஐதீகம். இந்த தகவல்கள், இந்த கதையை வந்து நம்முடைய சேனலே ஏற்கனவே வீடியோவாக கொடுத்துருக்கோம். வரலட்சுமி விரத கதை அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பதிவிட்டிருக்கோம். பார்க்காத சகோதர சகோதரிகள் கண்டிப்பாக அந்த பதிவையும் போய் பாருங்கள். அதே மாதிரி எளிமையாக ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடிய ஒரு அம்மன் படம் மட்டும் வச்சுட்டு இந்த வரலட்சுமி பூஜை நம்ம விரதத்தை வந்து எப்படி செய்யலாம், நம்ம வீட்டில் எப்படி கடைப்பிடிக்கலாம் அப்படிங்கிற வீடியோவும் கொடுத்துருக்கோம். நிச்சயமாக அதையும் பார்த்து நீங்கள் பயனடையணும். வரலட்சுமி பூஜை அப்படிங்கிறது மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அவளுடைய மனம் மகிழும் வகையில் பூஜை செய்து வழிபடக்கூடிய அற்புதமான ஒரு நாள். இந்த நாள் மகாலட்சுமி நமக்கு அளித்த செல்வத்தை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், அதில் ஒரு சின்ன ஒரு பகுதியாச்சும் நம்ம தான தர்மத்துக்கு பயன்படுத்துகிறோமா, நம்ம மனசில் எப்படி தர்ம குணங்கள் இருக்குது, நம்ம குடும்பத்தில் எப்படி செல்வக்கடாட்சம் இருக்குது அப்படின்னு நம்மை பார்க்க வருவதாக, நம்ம வீட்டுக்கு எழுந்தருள்வதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த நாளில் பூஜையில் நம்ம எந்த விசேஷமான மங்கள பொருட்களை வச்சு வழிபட்டோன்னா நம்ம குடும்பத்துக்கு பதினாறு செல்வங்களும் நம்மை தேடி வருங்கிற ஒரு அற்புதமான ஒரு விளக்கம் தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேர் வீட்டில் குடும்ப அவங்கவுங்க பழக்க பிரகாரம் நிறைய பேர் இந்த கலசம் வச்சு வழிபடுவாங்க. நிறைய பேர் அம்பாளுடைய முகம் இல்லை அப்படின்னா வெறும் தேங்காயில் மட்டும் மஞ்சள் பூசி குங்குமம்லாம் வச்சுட்டு அப்படியும் வழிபடுவாங்க.
நிறைய பேர் வெறும் படம் மட்டும் வச்சு கூட வழிபடுவாங்க. இப்போ எங்ககிட்ட படமும் இல்லை, கலசமும் இல்லை, எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க சின்ன ஒரே ஒரு அகல்ல தீபம் ஏற்றி வச்சு அந்த தீபத்தையே நீங்கள் மகாலட்சுமியை பாவிச்சு அன்றைய தினம் வழிபடலாம். நமக்கு தேவை ஆத்மார்த்தமான உள்ளன்போடு நம்ம மகாலட்சுமியை அன்றைய நாள் வழிபடுறது தான். அதனால் சின்னதான அகல்ல வந்து நம்ம தேவியை நம்ம வந்து எழுந்தருள செஞ்சால் கூட கண்டிப்பாக அம்பாளுடைய அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்கும். இதுக்கு வந்து புதுசாக வந்து எந்தெந்த பொருட்கள் வாங்கணும், நமக்கு வந்து இதுக்கு வந்து பூஜைகளுக்கான அந்த பொருட்கள் வாங்குவதற்கு இதற்கு நேரம் நல்ல நேரம் பார்க்கணுமா அப்படிலாம் எந்த கட்டாயமும் கிடையாதுங்க. ஏன்னா இதை வந்து முன்னாடி வெள்ளிக்கிழமை எல்லாருக்குமே கொஞ்சம் ரொம்ப பரபரப்பாக இருப்போம் பூஜைனால. அதனால் இந்த பொருட்களை நீங்கள் முன்னாடியே கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா எந்தெந்த பொருட்கள் எல்லாத்துலேயுமே மகாலட்சுமி நிறைஞ்சிருக்கிறாளோ அந்த பொருட்களை வச்சு வரலட்சுமி பூஜை அன்னைக்கு நம்ம வந்து மகாலட்சுமி வழிபட வேணுங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய சூக்ஷ்மமான ஒரு விஷயமே. அதனால் பூஜைக்கு நம்ம என்ன பொருட்கள் பயன்படுத்துகிறோமோ அதனுடைய பலன்களுக்கு ஏற்ப அம்பிகை நமக்கு அருளை வழங்குவாளாம். அதாவது பூஜைக்கான பொருட்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா மஞ்சள், குங்குமம், பூக்கள். உங்ககிட்ட என்ன பூக்கள் இருந்தாலும் மல்லிகைப்பூ வாங்கலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனாலே நம்ம வெள்ளை நிற பொருட்கள் மல்லிகைப்பூ, முல்லைப்பூ அப்படி வாசனையான பூக்கள் நீங்கள் வாங்கிக்கலாம். இதோடு கூட பச்சரிசி, பருப்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், ஜாதிப்பத்திரி, கிராம்பு, பச்சை கற்பூரம், வெற்றிலை, பாக்கு, இனிப்பு வகைகள். உங்ககிட்ட என்னாச்சும் ஏதாவது இனிப்பு வகைகள் நம்ம வீட்டிலே வந்து நம்ம சுவாமிக்கு சக்கரை பொங்கல் பண்ணுவோம், பால் பாயசம் பண்ணுவோம், அந்த பொருட்கள் வைக்கலாம். இல்லாட்டி இனிப்பான பொருட்கள் நீங்கள் ஏதாச்சும் வச்சு படைக்கலாம். அதே மாதிரி புளிப்பு க சுவை கலந்த பழங்கள், அதாவது இனிப்பும் புளிப்புமா ஒரு பழங்கள் கலந்துருக்கும் பார்த்தீங்களா. உதாரணத்துக்கு வந்து பைனாப்பிள் நீங்கள் எடுத்துக்கலாம். அது மாதிரி இனிப்பும் புளிப்பும் கலந்த சுவை கொண்ட பழங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி விலை உயர்ந்த சில பொருட்கள் இருக்குது. அதாவது பாதாம், முந்திரி, இது மாதிரியான பொருட்கள். இது இப்போ சொல்லக்கூடிய எல்லா பொருட்களுமே வந்து மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம் கொண்ட பொருட்கள் தான். அதே மாதிரி பூஜைக்கு வந்து நம்ம வச்சு கொடுக்கறதுக்கு நம்ம வந்து கண்ணாடி வளையல் வாங்கணும். கண்ணாடி வாங்குறது அலங்காரத்துக்கான பொருட்கள். பூஜைக்கு வந்து அபிஷேக அந்த அர்ச்சனைக்காக வந்து நாணயங்கள் வாங்குவோம். இது மாதிரியான பொருட்களை வந்து அன்றைய நாளில் பூஜைக்காக நம்ம வந்து வாங்கி வச்சு ப வழிபடலாம். இப்போ நிறைய பேருக்கு ஒரு யோசனை தோணும், இவ்வளோ பொருட்கள் நம்ம இவ்வளோவெல்லாம் வச்சு வழிபடுறதுக்கு எங்கள்கிட்ட வசதி இல்லை, அப்படி எங்ககிட்ட இவ்வளோலாம் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க ரொம்ப சிம்பிளாக வெத்தலை பாக்கு ரெண்டே ரெண்டு பழம் இது மட்டும் நீங்கள் வச்சு பண்ணலாம். கொஞ்சம் கூடுதலாக சுவாமிக்கு ஒரு சக்கரை பொங்கலோ ஒரு பால் பாயசமோ இது மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக நம்ம வந்து வேண்டிக்கணும். அதாவது எனக்கு நீ கொடுத்துருக்கக்கூடிய இந்த செல்வ நிலை இதுதான். இந்த செல்வ நிலையானது நமக்கு இன்னும் உயரத்துக்கும் இனி நம்ம வந்து வசதியாக வந்து வழிபடுறதுக்கான வாய்ப்புகள் அடுத்தவங்களுக்கு நிறைய பேருக்கு எங்களால் முடிந்த தான தர்மங்கள் வழங்குவதற்கான வசதியை வந்து நீ எனக்கு கொடுக்கணும் மகாலட்சுமி தாயே அப்படின்னு இந்த நாளை செல்வ நிலைக்காக நம்ம வந்து அம்பாள் கிட்ட இப்படி வேண்டிக்கிட்டோன்னா நிச்சயமாக கடவுள் வந்து மனமிறங்கி நமக்கான வசதிகள் வாய்ப்புகள் அடுத்த வருஷம் நீங்கள் பூஜைக்குள்ளே நல்லா கிராண்டாக பண்ணுற அளவுக்கான வசதி வாய்ப்புகள் நிச்சயம் பெருகுங்கிறது தான் இந்த வரலட்சுமி விரதத்துடைய பூஜைக்கான ஒரு சூக்ஷ்மமான ஒரு விஷயமே. அதனால் உங்களுக்கா உங்களால் முடிந்த பொருட்கள், உங்கள் வீட்டில் என்ன பொருட்கள் இருக்கோ, இல்லை நம்ம சொன்ன பொருட்கள் எல்லாமே நம்ம வீட்டுக்கு உபயோகப்படுகின்ற பொருட்கள் தான். இந்த ஏலக்காய், கிராம்பு, முந்திரி பருப்பு, பாதாம் இது எல்லாமே நம்முடைய மாச ஜாமானில் நிறைய பேர் வாங்கக்கூடிய பொருட்கள் தான். இது எல்லாம் பெரிய அளவில் வாங்காமல் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஐதீகத்துக்காக சின்ன சின்னதாக நீங்கள் வாங்கிட்டு, சின்ன சின்ன பேக்கெட் கிடைக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி நம்ம வாங்கிட்டு அன்றைய நாளை பூஜைக்கு வச்சு நீங்கள் அம்பாளை வந்து வழிபட்டு பாருங்கள். ஏன்னா இந்த ஒரு நாளில் தான் மகாலட்சுமி ஒரு ஏழை பெண்ணுக்கு அவளுடைய தர்ம குணத்தை பார்த்து தங்க நெல்லிக்கனியை மழையாக பொழிய செய்த நாளாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த வரலட்சுமி விரத நாளில் கண்டிப்பாக இது மாதிரி எளிமையான பொருட்கள் உங்கள் வீட்டுக்கு என்ன முடியுமோ அந்த பொருட்கள் எல்லாம் வாங்கி வச்சு தேவியை அன்றைய தினம் வழிபட்டு பாருங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்கும் வரங்கள் எல்லாமே கிடைக்கும். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், இந்த விரதத்தை வந்து யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னா, அவங்கவுங்க குடும்பம் யாருக்கெல்லாம் முன்னுக்கு வரணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பாகணும்னு நினைக்கிறோமோ, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி யாராக வேணாலுமே இந்த விரதத்தை எடுக்கலாங்க. ஏன்னா இந்த விரதம் நம்ம எடுக்கிறதன் மூலமாக அம்பாளுடைய அனுகிரகம் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்தனால இந்த மங்கள பொருட்களை வாங்கி உங்கள் வீட்டு பூஜையில் வச்சுட்டு நீங்கள் அம்பாளை வழிபடுங்க. நிச்சயம் எல்லா செல்வங்களும் நலங்களும் உங்கள் வீடு தேடி வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்க. என்றைக்குமே குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.